Hi friends, welcome to Aroor Revathi's Kitchen. இன்றைக்கி நம்ம tirupathi laddu எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். laddu பிடிக்காதவங்க யாருமே இருக்கவே முடியாது. எல்லாருக்குமே வந்து லட்டுனா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதுவும் லட்டில் ரொம்ப ஸ்பெஷலானது tirupathi laddu தான். இந்த tirupathi laddu நம்ம சாப்பிட்ணுன்னா என்ன செய்வோம்? திருப்பதிக்கு போய் சாமியை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம laddu வாங்கிட்டு வந்து அதை சாப்பிட முடியும். ஆனால் இப்போது ரொம்பவே ஈஸியான மெத்தடில் இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் உங்கள் வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான திங்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுருக்கோம். சேம் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கணும். ஆனால் பார்த்துட்டு வீட்டில் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க tirupathi laddu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க tirupathi laddu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போது tirupathi லட்டுக்கு 300 கிராம் 300 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். அது ஒரு பவுலில் கொட்டிக்கிறேன். நெக்ஸ்ட்டு 2 டீஸ்பூன் அரிசி மாவு. இப்போது இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது மாவு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது 1/4 லிட்ரு பாலை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்கேன். இதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன்.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
இப்போது பூந்தி மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பூந்தி மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ரொம்ப கெட்டியாக இருக்காது, கொஞ்சம் ரன்னிங்காக தான் இருக்கும். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது. ஊற்றுனா எடுத்து ஊற்றுனா இந்த மாதிரி வருது இல்லையா? இந்த ஒரு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம பால் ஆட் பண்ணிக்கிறோம். இல்லை பால் பத்தலை, எனக்கு காய்ச்சினா தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ ஆயில் வந்து நமக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அந்த மாவை ஒரு குழி கரண்டியில் எடுத்துட்டு இந்த மாதிரி சார்னி கரண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓட்டை ஓட்டையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கரண்டி வந்து ஜல்லி கரண்டின்னு கூட சொல்லுவாங்க. அது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். இப்போ அந்த கரண்டி யூஸ் பண்ணி தான் நான் வந்து பூந்தி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு மாவு எடுத்திருக்கேன். இது மேலே வந்து அப்படியே ஊற்ற போகிறேன்.
பாருங்க, இந்த பூந்தி பூந்தியாக வருது இல்லையா? இந்த மாதிரி வர வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப செவக்கலாம் வேணாம், சும்மா லைட்டாக செவந்தா போதும். இப்போது நெக்ஸ்ட் அடுத்த ரெண்டாவது கரண்டி மூணாவது கரண்டி ஊற்ற போகிறேன். அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் தான் வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கீழே உட்காந்துரும். ஃபுல் ஃப்ளேமில் வைக்கணும். எப்படி பூந்தியாக பிரிஞ்சு வருதுன்னு பார்த்தீங்களா? அப்படியே சுற்றுனீங்கன்னா அது ட்ராப் ட்ராப்பாக கீழே விழும். இதே மாதிரி ஒவ்வொரு இதாக எடுத்து போட்டுக்கிறோம் நம்ம. அப்படின்னா நமக்கு வந்து பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இதில் என்ன பண்ணிக்க போகிறோன்னா, மிக்சியில் சும்மா பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம் கொர கொரப்பாக. நம்ம லட்டுக்காக சர்க்கரை பாவு செய்ய போகிறோம். 400 கிராம் ஜீனி எடுத்திருக்கேன் நான். 300 கிராம் கடலை மாவு எடுத்தோம் இல்லையா பூந்திக்கு. இப்போ அதுக்கு பாவுக்கு 400 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போது இந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு ஒரு அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். ஊற்றி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இந்த பாகு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம அப்பப்போ அப்படியே கிண்டி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சியில் ஏலக்காய், கற்கண்டு, கிராம்பு, பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போது நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பூந்தி, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் கொட்டிக்கிறேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா கல்கண்டு, கிராம்பு, ஏலக்காய், அது எல்லாத்தையுமே இதில் நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். முந்திரி, திராட்சை, வேறு என்ன நட்ஸ் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். திருப்பதி லட்டுங்கிறதுனால நான் வெறும் முந்திரி திராட்சை மட்டும்தான் நான் போட்டுக்கிறேன். இப்போது நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம நெய் அப்புறமா கொஞ்சம் ஆட் பண்ணுவோம், இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா பாகு, அந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் கலரிக்க போகிறேன்.
கரெக்டாக இருக்குது, அப்படியே வச்சுக்கோ.
இப்போது பால் பவுடர் இருக்கு இல்லையா, பால் பவுடர் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் எடுத்து பால் பவுடர் போட்டுக்கிறேன்.
இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம பிடிச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், laddu வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம ஒவ்வொன்றா சின்ன சின்ன பாலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம்.
சின்ன சின்ன பாலுன்னு இல்லை, உங்களுக்கு laddu எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்லேயே வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். என்கிட்ட அந்த laddu பிடிக்கிற அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு.
இப்போது நமக்கு சுவையான tirupathi laddu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.